அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3.25 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. வீடியோவில் தெரியுவாங்க இந்த லேண்டு தாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலக்கடை ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வடகிழக்கு சரிவாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி வந்துருங்க. ஃபுல்லாக எம்டி லேண்டு தானுங்க. பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டம் வந்துருங்க. தெரியுது பாருங்க, இதான் ஊருங்க. லேண்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஃபென்சிங்கு. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. அங்கே அப்படியே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 300 அடிக்கு மேலே இருக்குங்க. 300 350 அடி இருக்குங்க. அங்கே முருங்கை போட்டிருக்காங்க. தோப்புங்க பக்கத்தில். இது லோ பட்ஜெட்டில் இருந்தானுங்க. உங்களுக்கு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கரா 22 லட்சம் சொல்கிறாங்க. 22 லட்சம் ஃபைனல் கேட்கலிங்க, சொல்லும் விலை தானுங்க. நீங்கள் நேரில் வந்து வாருங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.